கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆண்டவரோடு நெருங்கி வாழ்கிற வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வரணும். இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரும்பொழுது நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம், நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும். பிள்ளைகள் எல்லா பக்கமும் செழிப்பாக இருப்பாங்க, எல்லா பக்கத்திலும் குடும்பத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெருகும். அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாக கொடுத்து அனுப்ப போகிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த வாசிக்க கேட்ட சங்கீதம் நூற்று பனிரெண்டு அருமையான ஒரு சங்கீதம். நூற்று பன்னிரெண்டு எடுத்து வைத்துக்கொள்ளுங்க. அது ரொம்ப அருமையான சங்கீதம். அந்த சங்கீதத்தில் முதல் வசன முதல் ரெண்டு வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். அந்த வசனங்கள் வாசிக்க கேட்போமா?
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்.
இதை பாருங்க, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போது கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆண்டவரோடு நெருங்கி வாழ்கிற வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வரணும். இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரும்பொழுது நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம், நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும். பிள்ளைகள் எல்லா பக்கமும் செழிப்பாக இருப்பாங்க, எல்லா பக்கத்திலும் குடும்பத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெருகும். அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாக கொடுத்து அனுப்ப போகிறார். கர்த்தருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம இந்த ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டில் முதல் வசனம் வாசித்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
இப்போது நம்ம வசனம் வாசிக்கும் பொழுது என்ன செய்யணும் தெரியுமா? அதை அப்படியே நமக்கென்று எடுத்துக்கொள்ளணும், அதை சொந்தமாக்கி கொள்ளணும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் நடக்கிறவன் என்றால் நீங்கள் உங்களை ஆண்டவரே நான் அப்படி நடக்கிறேனா என்று சோதித்து உங்களை நீங்களே ஆண்டவரே இந்த வாழ்க்கையே உமக்கு பயந்து நடக்கிற வாழ்க்கையே எனக்கு தாரும் என்று ஒரு ஜெபத்தோடு நம்ம கேட்கும் பொழுது இந்த ஆசீர்வாதம் அப்படியே உங்கள் மேலே இறங்கும். இன்றைக்கு இந்த ஆசீர்வாதம் புதிய விதத்தில் ஒரு வேளை அநேக ஆசீர்வாதம் பெற்றிருந்தாலும் கூட இன்றைக்கு இது இன்னும் அதிகமான அளவில் உங்களுக்குள்ளே இறங்கும். அது ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்பொழுது நமக்கு ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கும். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து என்ன சொல்லுகிறது? எப்படி அது பயந்து நடக்கணுமா?
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து.
பாருங்க, நல்லா கவனித்து படிக்கணும் நம்ம. உன் வழிகளை உன் வழிகளெல்லாம் இது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், ஒவ்வொரு நாள் காரியங்களெல்லாம் கர்த்தருக்கு ஒப்புவீங்க.
வழி
அவரிடத்துல நம்ம காரியங்களெல்லாம் சொல்லணும்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
எங்களுக்கு நிறைய கடிதங்கள் வரும். கடிதத்தில் இது வேணும், அந்த இது காரியம் நடக்கணும் என்று கழு ஜனங்க எழுதுவாங்க. அப்போ இந்த வசனத்தை தான் நாங்கள் கோட் பண்ணி எழுதுவோம். நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய வழிகளை ஆண்டவர் கையில் ஒப்படைங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் கையில் உங்களுடைய காரியங்களை சொல்லுங்க, பக்தியோடு சொல்லுங்க, பயபக்தியோடு சொல்லுங்க. ஆண்டவரே இது இப்படி இருக்குதே, எனக்கு நீர் உதவி செய்யணுமே, இந்த தாறுமாறான வழியில் போயிருக்கேன், அவருடைய காரியங்களெல்லாம் பரிதாபமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி கைட் பண்ணும் பொழுது அதுக்கு பிறகு பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
வாய்க்க பண்ணுவார்.
அப்போ கர்த்தர்ட்ட நம்ம சொல்லும் பொழுது என்ன நடக்கும்? அது நடக்கும். அப்படியே வாய்க்க பண்ணுவார்னா அப்படியே நடக்கும் தான் நாங்கள் சொ எழுதுவோம். அந்த மாதிரி நீங்கள் கேட்டிருக்கீங்க, இதை நீங்கள் உங்களுடைய வழிகளெல்லாம் ஆண்டவருக்கு ஒப்படைங்க, நீங்கள் சொல்லிடுங்க, கர்த்தர் என்ன செய்வார், உங்களுக்கு அதை வாய்க்க பண்ணுவார், நிறைவேற்றி கொடுப்பார் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தி நாங்கள் எழுதுகிறது வழக்கம். இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து அருமையான ஒரு வார்த்தை. அதோடு கூட இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராம் வசனம் என்ன சொல்லுகிறது? தாவீது விண்ணப்பம் பண்ணுகிறான். தாவீது ஒரு தேவ மனுஷன். அவன் ஆண்டவரிடத்துல பேசுகிறான், ஆண்டவரே உம்முடைய வழியை எனக்கு போதித்து செவ்வையான பாதையில் என்னை நடத்தும்.
போதித்து
பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்ம வேதம் வாசிக்கும்போது சும்மா ரெண்டு லைனை வாசிச்சுட்டு போகிறோன்னு இருக்கக்கூடாது. வேதத்தில் என்ன சொல்லி இருக்கிறதோ அந்த வழியே எனக்கு போதிய ஆண்டவர், டீச் மீ your ways, உம்முடைய வழிகளை எனக்கு சொல்லித்தாரும், நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு பேசும், என்னோடு சொல் சொல்லித்தாரும். அப்புறம் செவ்வையான பாதையில் என்ன நடத்தும். இது பாருங்க, தெய்வ பக்தியோடு நம்ம இதை செய்யும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அது அப்படியே ஆசீர்வாதமாக மாறும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்.
ஐஸ்வர்யத்தை தரும்.
அந்த மாதிரி செய்வார். இன்னும் எண்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தில் வாசித்து பாருங்க, அங்கே என்ன இருக்கிறது? கர்த்தாவே உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி உமது வழியை எனக்கு போதித்து என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும்.
கட் உமது வழி ஒருபடுத்தும்.
தாவீது வந்து ஆண்டவர்கிட்ட பேசுகிறான், கர்த்தாவே உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி. தெரியாதவங்களாம் அந்த வசனங்களை எழுதி வீட்டில் போய் அதன்படி செய்யுங்க. உமது நாமத்துக்கு பயந்திருக்கும்படி உமது வழியை எனக்கு போதிய ஆண்டவர். Teach me your ways O Father, என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். அப்போ ஜபம், ஜபத்தோடு பாருங்க, வேத வாசிப்பு இருக்கும்போது ஜபத்தோடு நீங்கள் செய்யுங்க. ஆண்டவரே எனக்கு இது செய்யும் அப்பான்னு செய்யும்பொழுது ரெண்டும் கலந்து ஆண்டவரத்தில் நம்ம ஏறெடுக்கும் பொழுது அது அப்படியே நடக்கும். அதான் தாவீதோட அனுபவம்.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி தான் செய்வார். அதனால் கவலையப்பட வேண்டாம். அன்றன்றைக்கு நீங்கள் வேதம் வாசிப்பதை ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, அதனால தான் அந்த வசனம் நம்மளோட ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலமாக பேசுவார். சும்மா நேராக வந்து அது செய் இது செய்யுன்னு சொல்ல மாட்டார். உங்களுக்கு வசனத்தின் மூலமாகவே ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். ஆகவே இந்த தெய்வ பயத்தோடு நாம் அவருடைய வழிகளை தேடுவது மிகவும் அவசியம். அதனால் நம்ம அநேகர் என்ன செய்கிறோம், காலையில் நல்லா தூங்குறோம், எட்டு மணி வரைக்கும் தூங்குறோம், ஏழு மணி வரைக்கும் தூங்குறோம். இதெல்லாம் தூக்கி போட்டு இது தூங்குகிறதுக்கு காலம் அல்ல. கடினமான ஒரு வாழ்க்கை நிறைந்த ஒரு பயங்கர காலம். முதிர் வயதாக இருந்தாலும் காலையில் நாலரை மணிக்கு என்ன எழுப்பி விட்டுருவார் ஆண்டவர். நாலரைலேருந்து ஆறு வரைக்கும் என்ன சந்தோஷம், தெய்வ பிரசனம். அங்கே யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க உங்களை. அப்போது அமைதலான நேரம். இதை செய்து பாருங்கள். அநேக சகோதரி சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஜெபிக்கிறதுனால நாங்கள் அதை கேட்டு நாங்கள் செய்து இன்றைக்கு ஆசீர்வாதம் பெறுகிறோம், உபவாசம் பண்ணுறோம். அதே போல் நீங்கள் கடைப்பிடிங்க. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் சரி, சிறு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சின்ன வயதிலேயே ஜெபிக்க கற்றுக் கொடுங்க. அதிகாலையில் குடும்ப ஜெபத்தில் அவங்களை எழுப்பி விடுங்க. இதுதான் உங்களுக்கு கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தரே உங்கள் வாழ்க்கையை கட்டுவார். ஆகவே எனக்கு அருமையான வேத வசனத்தை மூலமாக ஆண்டவரை தேடுவோம். நம்ம எல்லாம் பயபக்தியோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபம் செய்வோமா? அப்படியே உட்கார்ந்துருக்க உட்கார்ந்துருங்க. முழங்கால் போட முடிஞ்சவங்க முழங்கால் போடுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கொடுத்து ரட்சித்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதே போல் அபிஷேகத்தால் நிரப்பினருக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது ஆண்டவரே நீங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்ன கேட்குறாங்களோ உமக்கு தெரியும் அப்பா. வேண்டுதல் செய்கிற ஒவ்வொருவருக்கும் அருளி செய்கிற தேவன் அப்பா, ஆசீர்வாதத்தை ஊற்றுகிற தேவன் அப்பா, நன்மையானவைகளை பொழிகிற தேவன் அப்பா. மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும். Lord, touch each one of them. ஒவ்வொருவரையும் தொடும், தொடும், தொடும். உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. அவர்கள் விரும்புவோருக்கும் வேண்டுவதற்கு அதிகமாய் நன்மைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியம், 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 ஆசீர்வதியம். பெற்றுக்கொள்ளட்டும்பா, பெற்றுக்கொள்ளட்டும்பா, பெற்றுக்கொள்ளட்டும்பா. More than what they desire or think in their heart, let them be satisfied, let them be blessed. அப்பா நீர் செய்வீராக. உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஹalleluya. Thank you Father. ஆண்டவரே, இம்பட்டும் எங்கள் ஜெபத்தை எல்லாம் கேட்டு எங்களோடு பேசினதற்காக, எங்களை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை இறங்கட்டும்ப்பா. ஆண்டவரே, நீர் சொல்லிக் கொடுத்த இந்த பாடத்தை கற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாக, மனுஷியாக, வாலிப பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்க ஒருவராவது தெய்வ பயம் இல்லாமல் இருக்கக்கூடாதப்பா. திரும்பி போகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற மாதிரி தான் நிரப்பும், நிரப்பு சுவாமி, நிரப்புப்பா. குடும்பத்திலே சமாதானம் ஆசீர்வாதம் பெருகட்டும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரப்பா. நன்றியோடு போய் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியில் இறங்கினருக்காய் ஸ்தோத்திரம். ஒருவராவது வறுமையாய் போகாதபடி எல்லாரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் விரும்புவதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் செய்தபடியால் ஸ்தோத்திரம். அபிஷேகித்தபடியால் ஸ்தோத்திரம். இவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த சகோதரர் டிஜிஎஸ் dhinakaran நினைவு ஜெபகோபுரத்தில் நடக்கிற ஒரு சில காரியங்களை உங்களுக்கு என்று நான் அறிவிக்க விரும்புகிறேன். ஒரு சில கூட்டங்களை குறித்ததான விவரங்களை நீங்கள் தயவு செய்து குறித்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் நமக்கு காலை பதினோரு மணிக்கு சிறப்பு உபவாச கூட்டம் இங்கு ஒழுங்கு செய்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் ஒருவேளை நீங்கள் வேலைக்கு செல்லுகிற பெண்களாய் இருப்பீர்கள் என்றால் ஒரு நாளாவது விடுப்பு எடுத்து நீங்கள் கட்டாயம் இந்த கூட்டத்திலே உபவாசத்தோடு நீங்கள் கலந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை தோறும் காலை பதினொன்று முப்பதுக்கு பெண்களுக்கான சிறப்பு கூட்டம் ஒழுங்கு செய்திருக்கிறோம். அதே போல ஞாயிற்றுக்கிழமை காலை சிறப்பு காலை தியானமும் மாலையிலே குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். பிள்ளைகளுக்கென்று சிறப்பு கூட்டங்களும் வாலிப பிள்ளைகளுக்காக யூட்டன் நிகழ்ச்சியும் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கட்டாயம் இந்த கூட்டங்களிலே நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த கூட்டங்களை குறித்த விவரங்களை கீழ்காணும் தொலைபேசியின் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, முதல் தளத்திலே காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை தனித்தனியாய் வருகிற ஒவ்வொருவருக்கும் ஆலோசனை கொடுத்து ஜெபிப்பதற்காக ஜெப வீரர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒருவேளை உங்களுடைய பிரச்சனைகளை தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவரோடு கூட நெருங்கின ஒரு தொடர்போடு கூட ஆண்டவரிடத்துல ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கீழ்த்தளத்தில கார் பார்க்கிங்ல இருக்கிறதான தியான அறையில சாப்பிள்ல சென்று நீங்கள் உங்களுடைய இருதயத்தின் பாரங்களை கொட்டலாம். அந்த இடத்துல நீங்கள் ஆண்டவரோடு கூட மௌனமாக அமர்ந்திருந்து நீங்கள் ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கட்டாயம் கேட்பார். அதே போல இந்த ஜெபகோபுரத்தினுடைய சிறப்பு அம்சமானது சகோதரர் டிஜிஎஸ் dhinakaran உடைய மெமோரியல் ஹால் இங்க இருக்கிறது. அதையும் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து விசிட் செய்யலாம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.